ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாம் இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இங்கே வர்ற பக்தர்கள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் பல விஷயங்களை வந்து இறைவன் முடிச்சு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி இங்கே வந்தவங்களுக்கும் சில விஷயங்கள் முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு என்ன விஷயங்கள் முடிஞ்சுது அப்படின்னு அவங்க வாயால் அவங்க சொல்லும் பொழுது, இது போன்ற விஷயங்கள் நமக்கு நடக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் இங்கே வர்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேடம், உங்கள் பேர்?
என் பேர் அனுராதாங்க. துபாயிலேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி ஒரு முறை இங்கே வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் இருக்கிறது?
நாங்கள் துபாயில் இருக்கோம்.
துபாயில் இருக்கீங்க.
ஆமாங்க.
பசங்க
பசங்களும் அங்கே தான் படிக்கிறாங்க.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
2 பெண் குழந்தைங்க.
2 பெண் குழந்தைங்க.
ஆமாம்.
இவங்க என்ன வேணும் உங்களுக்கு?
என்னோட தம்பி ஒய்ஃப் இவங்க. இவங்க சொல்லி வந்தோம் இங்கே.
ஆ சரி. இவங்க இங்கே தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆமாம்.
நான் இங்கே தான் சேர்ந்து இது பாலாஜி நகரில் இருக்கேன்.
சென்னையில் இருக்கீங்க. எத்தனை வருஷமாக நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க?
நானும் ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன்.
உங்களுக்கு என்னென்ன வேலை சாமிக்கு முடிஞ்சுது?
எனக்கு இது நிறைய வேலை, எங்களுக்கு லேண்ட் வாங்கியிருக்கோம், வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறோம். அப்புறம் பையன் நல்லா படிக்க ஆரம்பித்தான். அவன் டெய்லி வந்துட்டு காலையில் இங்கே வந்துட்டு தான் போவான். அதனால் படிப்பு விஷயத்தில், ஆரோக்கியத்தில் எது வேணுனாலும் ஒரு தேர்ஸ்டே வேணா அடுத்த தேர்ஸ்டேக்குள்ளே பாபா முடிச்சு கொடுத்துருவாரு. ஸோ அப்புறம் எங்கள் அண்ணியை நான் கூட்டிகிட்டு வந்தேன் இங்கே. அவங்க இன்னைக்கு பூமி பூஜை போடுறாங்க. ஸோ
அவங்க இங்கே இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, வாங்கிட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க. இப்போ நீங்கள் துபாய் இப்போ என்றைக்கு போகிறீங்க?
நான் இன்னும் அடுத்த நாளைக்கே போயிடுவேன்.
நாளைக்கு கிளம்பிடுறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பூமி பூஜை போடுறீங்களே, இப்போ இங்கே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா?
என் தம்பி, தம்பி ஒய்ஃப், அம்மாலாம் இருக்காங்க. பாபாவும் இருக்காரு. பாபா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும், நம்ம மேலே வந்துடலாம்.
ஆமாம்.
இங்கே வந்து பூமி பூஜை போடுற அன்றைக்கி வந்து சாமியை வந்து பார்த்துட்டு போயிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
கண்டிப்பாக ஒவ்வொரு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அமோகமாக தான் அந்த வீடு வந்து அமையும். வீடு அமைஞ்சு நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுற அன்றைக்கி சாமியை வந்து கண்டிப்பாக ஒரு பத்திரிக்கை வச்சு கூப்பிடுங்க. நிச்சயமாக அன்றைக்கி அவர் வருவார்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
கண்டிப்பா
இப்போ அவர் எங்கே வேலை செய்கிறார் உங்கள் வீட்டில்?
அவரும் துபாயில தாங்க ஒர்க் பண்றாரு.
துபாயில் எமிரேட்ஸில் ஒர்க் பண்ணுறாரு.
எமிரேட்ஸ்ல.
நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை,
இல்லைங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க.
நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. இன்றைக்கி இந்த பூமி பூஜை போடுறதுக்காக வந்திருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமா.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிறைய வேலை பிடிச்சி கொடுத்துருக்காரு. 2 இடத்துல அடுத்தடுத்து இடம் வாங்கினாங்க. ஒரு இடம் வாங்கினாங்க முதல்ல. அந்த இடம் முடியுமான்னு கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்தது வரணும்னு நினச்சி இங்கே வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போனாங்க. முடிஞ்ச உடனே அந்த பத்திரத்தை கொண்டு வந்து சாமிகிட்ட முதல்ல வச்சுட்டு தான் அவள் போவாள். குழந்தைய டெய்லி கூட்டிகிட்டு வருவாள். ஸ்கூலுக்கு போகும்போது கூட்டிகிட்டு வந்து இவன் இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு இவன் வெளியே நிற்பா ஸ்கூட்டரில். பையன் மட்டும் இங்கே வந்து சாமியை சுற்றிட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஓடி போவான்.
ஓடி போயிடுவார்.
அந்த மாதிரி வந்து இப்போ அவன் எஜுகேஷன் நல்லா இருக்கிறான்னு இவ சொல்லும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய வாழ்வும் அமோகமாக அமையும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக அந்த வீடு நல்லபடியாக அமையும். நன்றி மேடம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். வாங்க madam. Thank you so much.
Thank you, thank you.
Thank you, thank you.